அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது குரு புஷ்ய யோகம் என்பது வருது. நிறைய சகோதரிகள் இந்த மாதம் த்ரிபுஷ்கர யோகம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதம் த்ரிபுஷ்கர யோகம் கிடையாது. ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப சிறந்த யோகம் ஒன்று இருக்குது, அது வரும்போது வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னும் சொல்லியிருந்தேன். சில சகோதரிகள் குரு புஷ்ய யோகம் இருக்குது, அது எப்போ சொல்லுங்க அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. அதற்கு உண்டான நேரம் வந்து இப்பொழுது வந்துவிட்டது. இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று குரு புஷ்ய யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகம் என்பது சம்பவிக்கின்றது. இந்த யோகம் என்பது மாதா மாதம் வராது, வருடத்திலேயே ஒரு மூன்று முறையோ நான்கு முறையோ வரும். இப்போ வந்து நமக்கு சமீப காலமாக போன மாதம் கூட நமக்கு குரு புஷ்ய யோகம் வந்தது. அதை தொடர்ந்து இந்த மாதமும் குரு புஷ்ய யோகம் என்பது வந்திருக்கு. இது வந்து ஒரு அரிதான யோகம். வருடத்தில் ஒரு மூன்று முறையோ நான்கு முறையோ வரும். நம்முடைய அதிர்ஷ்டம் நமக்கு இரண்டு மாதங்களாக தொடர்ந்து இந்த குரு புஷ்ய யோகம் என்பது வருகின்றது. இந்த குரு புஷ்ய யோகம் சித்த யோகம் மற்றும் அமிர்த யோகம் கூடிய வியாழக்கிழமையன்று இந்த பூச நட்சத்திரம் என்பது சம்பவிக்கின்றது. அந்த நாள் முழுக்க முழுக்க இந்த யோகம் என்பது இருக்கு. இப்போ இந்த யோகத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாக இந்த யோகத்தில் நாம் செய்கின்ற எந்த தெய்வ காரியமாக இருந்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்நான தான ஜப ஹோமங்கள் செய்வதற்கு உகந்த ஒரு தருணமாக கருதப்படுகின்றது. அதிலேயும் கார்த்திகை மாதம், இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் இந்த யோகம் வருகின்ற காலத்தில் தானங்களை செய்யும்போது அது பல மடங்கு நமக்கு நன்மையை தரும். அதனால் அந்த நாளில் தானங்களை செய்யலாம், நதிகளில் சென்று நீராடலாம், மந்திர ஜபங்களை வந்து செய்யலாம், அன்னதானங்களை செய்யலாம், க்ஷேத்ராடனம் செய்யலாம், கோவில்களுக்கு சென்று தெய்வங்களை அந்த நாளில் தரிசனம் செய்யலாம். குல தெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் இந்த தெய்வங்களை அந்த நாளில் சிறப்பான பூஜைகளை செய்து நாம் வந்து ஆராதனை செய்யும்போது அந்த பூஜையினுடைய பலன் நமக்கு அதிகப்படியாக கிடைக்கும். இது ஒன்று. அந்த நாள் குரு, அதாவது நமக்கு வந்து மகா பெரியவா, சாய்பாபா, தத்தாத்ரேய சுவாமி, சிரடி சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி இந்த மாதிரி தெய்வங்களை நாம் அந்த நாளில் ஆராதனை செய்யும்போது குருவினுடைய அந்த அருளும் நமக்கு ஏற்பட்டு நமக்கு யோகம் என்பது சம்பவிக்கும். சிலருக்கு ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார், பாதக நிலையில் இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களும் இந்த நாளில் தட்சிணாமூர்த்தி, நவக்கிரகங்களில் இருக்கின்ற குரு, இப்போ சொன்ன சாயிபாபா, மகாபெரியவா, ஆதிசங்கரர், தத்தாத்ரேய சுவாமி, சிரடி சாயிபாபா, ராகவேந்திர சுவாமி, ரமண மகரிஷிகள், இப்படி இவர்களை நாம் சிறப்பு ஆராதனை செய்யும்போது குருவினுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் என்பது நமக்கு நிச்சயமாக ஏற்படும். இந்த ஒரு அனுக்கிரகத்தினால வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு வந்து நாம் முன்னுக்கு போவோம். இது வந்து ஆன்மீக ரீதியான ஒரு சிறப்புகள். ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது இந்த மாதிரியும் நாம் செய்யலாம். மந்திர ஜபங்களை ஜபித்து கொண்டே இருப்பது இவற்றையும் நாம் இந்த நாளில் ஆன்மீக ரீதியாக செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த குரு புஷ்ய யோகம் வாங்கும்போது இருக்கும்போது நாம் எந்த பொருள் வாங்கினாலும் அது நமக்கு அதிகப்படியாக சேரும் என்பது ஒரு சாஸ்திரம் இருக்குது. அதனால் துணிகள் வந்து இந்த நாளில் வாங்கலாம், வெள்ளி வந்து வாங்கலாம், தங்கம் வந்து வாங்கலாம். இதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அந்த நாளில் மல்லிகைப்பூ, உப்பு மற்றும் மஞ்சள் இவற்றை வாங்கினாலே இது மங்களகரமான பொருட்கள். அதனால் வீட்டில் மங்களங்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கும். அடுத்து இந்த நாளில் செய்கின்ற பரிகாரம் இருக்குது. அது வந்து வருகின்ற பதிவுகளில் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன் அந்த ஒரு பதிவு, அதையும் செய்யுங்க. நிச்சயமாக அதிகப்படியான பலன்கள் அந்த ஒரு பரிகாரம் செய்வதின் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இந்த நாளில் நீங்கள் வந்து பணத்தை சேர்த்து வச்சிட்ருக்கீங்க, தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மற்ற நாளில் வாங்கிறத விட இந்த நாளில் நாம் தங்கம் வாங்கும்போது அது அதிகப்படியாக நமக்கு சேரும். தங்கம் வாங்கினா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி தங்கம் வாங்கினால் கடன் தான் அதிகரிக்குமே தவிர தங்கம் என்பது அதிகரிக்காது. இதையும் நாம் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். பணம் வந்து சேர்த்துட்டு வரோம், எந்த நாளில் வாங்கினா சிறந்தது அப்படின்னா இந்த நாளில் வாங்கலாம், கடன் வாங்கி வாங்கக்கூடாது. அதே மாதிரி இந்த நாளில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான அந்த எலக்ட்ரிக்கல் பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கணும்னு பிளான் போட்டு பணம் எடுத்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இந்த நாளில் வாங்கலாம். புடவைகள், ஆடை, ஆபரணங்கள், வாகனங்கள், நகைகள், வெள்ளி பொருட்கள் இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க. வாங்குவதற்கு சிறந்த நாள் எது அப்படின்னா இந்த நாள். இதெல்லாம் வாங்கினா நமக்கு நிறைய சேரும் அப்படின்றதுக்காக லோன் போட்டு கடன் பண்ணி நாம் வாங்கினோம் அப்படின்னா கடன் தான் அதிகரிக்கும். மறுபடியும் மறுபடியும் நான் இங்கே இதை வந்து ஆழமாக அழுத்தமாக பதிவிடுற ஞாபகம் வச்சுக்கோங்க, கடன் தான் அதிகரிக்கும். அதனால் சேர்த்து வச்சுட்ருக்குறோம், வாங்குகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம், அல்லது இந்த நாளில் வாங்கினா சிறந்தது, எங்ககிட்ட பணம் இருக்குது நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னாலும் சிறந்தது. இதை தவிர்த்து கடன் வாங்கி வாங்குவது தவறான விஷயம். இந்த நாளில் வெள்ளி வாங்கலாம். சின்ன ஒரு நூறு ரூபாய்க்கு வெள்ளி காசு கூட வந்து கடைகளில் விற்குது, அதையும் நீங்கள் வாங்கலாம். அது வந்து ஒரு லக்ஷ்மிகரம்.
அடுத்து வந்து தங்கத்தில் பார்த்திங்கன்னா எங்ககிட்ட காசு இல்லை, ஆனால் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, கொஞ்சம் தான் பணம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் கொடுக்கின்ற ஒரு ஐடியா என்ன அப்படின்னா மூக்குத்தி வாங்கலாம். ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சா ஒரு மூக்குத்தி வரும். ஒரு த வெள்ளி காயின் வந்து ஒரு நூறு ரூபாய் வச்சா வரும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நாம் வாங்கும்போது இதன் மூலமாக நமக்கு யோகம் என்பது சம்பவிச்சு மறுபடியும் மறுபடியும் நாம் வந்து இந்த மாதிரி பொருட்கள் வாங்குவதற்கு உண்டான அந்த பணத்தை இயற்கையும் அந்த முகூர்த்தமும் நமக்கு அருளும். அதனால் இந்த ஒரு ஐடியாவை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதன் மூலமாக நிறைய ஆடை ஆபரண சேர்க்கை, வாகனங்கள், இந்த மாதிரியான அந்த யோகங்கள் எல்லாமே இந்த ஒரு நாட்களில் செய்யும்போது அது அதிகப்படியாக நமக்கு வரும். அதோட உங்கள் நட்சத்திரத்திற்கு இந்த நட்சத்திரம் சரியா அப்படின்றதையும் நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கணும். பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணும்போது ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு ஸ்கூட்டி வாங்குறீங்க, ஒரு வண்டி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்தையும் நீங்கள் ஓரளவுக்கு இதில் செக் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி இல்லைங்க நாங்கள் அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது, நல்ல நாள் நாங்கள் வாங்குகிறோன்னா அது உங்களுடைய விருப்பம், வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த குரு புஷ்ய யோகம் அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு யோகம். அதனால் நிறைய சகோதரிகள் தங்கம் வாங்குவதற்கு உகந்த நாள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்ப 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 உகந்த நாள். இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். இதற்கு நேரம் அப்படின்னு கிடையாது. ஏன்னா ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் முழுக்க இருக்கும். இந்த நட்சத்திரம் புதன்கிழமை இரவு துவங்கி வியாழக்கிழமை இரவு தான் முடியுது. அதனால் அந்த வியாழக்கிழமை முழுவதுமே, அதாவது இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை முழுவதுமே இந்த நட்சத்திரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.